Welcome to Hennaphin mehndi class. இந்த கிளாஸில் நம்ம Belts எப்படி போடுறதுன்றதை கற்றுக்க போகிறோம். பெல்ட்ஸ்னால் போ பார்த்துட்டிங்கன்னா நம்ம நார்மலாக லைக் இங்கே போடுவோம், ஓகேவா? மண்டலாஸில் இங்கே போடுறோன்னா அந்த டைமில் இந்த இடத்துல Belts டிசைன்ஸ் போடுவோம். மண்டலாஸ் டிசைன்ஸில் எப்படி போடுறதுன்னு நம்ம அடுத்தடுத்த கிளாஸில் பார்க்கலாம், ஓகேவா? ஸோ Belts போடுறது இங்கே மட்டும் இல்லாமல் இப்போ ப்ரைடலுக்கே போகிறோன்னா இடையில இடையில இந்த Belts ஆட் பண்ணுறது கொஞ்சம் லுக்கு அதிகமாக வந்து எடுத்து கொடுக்கும், ஓகேவா? Belts போடுறது பாருங்கள், நார்மலாக நம்ம லைன் போடுவோம் இல்லையா, இந்த மாதிரி இப்போ ஒரு லைன் போடுறேன், ஒரு ஃபோர் லைன் போடுறேன். போட்டு சென்டர் லைன் மட்டும் ஒரு திக் பார்டர் மாதிரி கொடுக்கனால ஃபில் பண்ணிக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா ஷேட் பண்ணாமல் லாங் ப்ரெஸ் பண்ணி ஃபில் பண்ணணும், ஓகே. இப்போ ஹம்ஸ் போடுறேன், குட்டி குட்டி ஹம்ஸாக ரெண்டு சைடும் போடுறேன், ஓகேவா? அதே மாதிரி ஹம்ஸ் கீழேயும் போடுறேன், ஓகேவா? ஓகே, இப்போ ரெண்டு சைடு ஹம்ஸ் போட்டுட்டோம். தென் இப்போ வந்து வெயின்ஸ் மாதிரி போடணும். அதாவது இங்கே லைன் வ இங்கே குட்டியாக லைன் போட்டு லாங் ப்ரெஸ் பண்ணி ஒரு டாட் வச்சுட்டு லைட்டாக இப்படி இழுத்து விடணும், ஓகேவா? இதே மாதிரி போட்டு ஃபில் பண்ண போகிறோம் ரெண்டு சைடும், ஓகே. ஓகேவா? ஸோ இது வந்து ஒரு கைண்ட் ஆஃப் பெல்ட். இது நிறையா ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க, ஓகேவா? நிறையா டைம் பண்ணி அதுக்கப்புறம் வந்து ஃபேர் காப்பி பண்ணிக்கோங்க, ஓகே. நம்ம விரலை இந்த மாதிரி போகிறோன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இந்த ஸ்பேஸில் இருக்கிற மாதிரி ஒரு இது போட்டுட்டோம்னா இது இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த மாதிரி போடுறதுக்கும். இப்போ பாருங்கள், அதை அந்த விரல் அளவுக்கு இருக்கிற மாதிரி ஒரு இது போட போகிறோம். ரெண்டு இதுக்கும் இடையில கேப் பாருங்கள், இவ்வளோ தான் இருக்கணும். ரொம்ப பெருசாயிட்டாலும் அது நல்லா இருக்காது, ரொம்ப குட்டி ஆகிட்டாலும் நல்லா இருக்காது, ஓகேவா? ஸோ இங்கே நான் என்ன பண்ண போகிறேன்னா இந்த மாதிரி லைன் போட போகிறேன். பொறுமையாக போடணும், ஓகேவா? ஒவ்வொரு லைனும் ரொம்ப பொறுமையாக போடணும். இங்கே வந்து நான் ஃபஸ்ட்டு ஃபில் பண்ணுறேன்.
தென் ஆல்டர்னேட்டிவாக ஒன்று ஒன்று ஃபில் பண்ண போகிறோம். ஓகேவா? ஓகே, இந்த மாதிரி நம்ம ஃபில் பண்ணிடணும். சரியா? அண்ட் then ரெண்டு சைடும் வந்து ஒரு லைன் போட்டு ஹம்ஸ் போடுறேன். ஓகே, லைக் இந்த மாதிரி. இது எல்லாமே உங்களோட ஓன் க்ரியேட்டிவிட்டி தான். உங்களுக்கு எந்த மாதிரி பிடிக்குதோ அந்த மாதிரி டிசைன் நீங்களே போட்டுக்கலாம். ஆனால் ஒரு டார்க் டிசைனுக்கு அப்புறம் ஒரு லைட் டிசைன் இருக்கணும். அதாவது இப்போ சென்டரில் பார்த்தீங்கன்னா ஒரு திக்கான டிசைன்ஸ் இருக்குது இல்லையா, டார்க்காக இருக்குது. ஸோ அடுத்து வர டிசைன் வந்து கொஞ்சம் லைட்டாக இருக்கணும். அப்போ தான் வந்து அந்த டிசைனை எடுத்து கொடுக்கும். ஓகேவா? ஓகேவா, நான் ரெண்டு சைடும் ஹம்ஸ் போட்டு அப்படியே ஃபில் பண்ணிட்டேன். இதுவும் ஒரு kind of belt. Okay, then next பார்க்கலாம். டூ லைன்ஸ் போடுறேன். இந்த மாதிரி சென்டரில் கேப் விட்டுட்டு ரெண்டு சைடு வந்து டபுள் லைன்ஸ் போட்டிருக்கேன். இந்த டபுள் லைன்ஸும் ஃபில் பண்ண போகிறேன் இப்போ. ஓகேவா? இப்போ டபுள் லைன்ஸ் போட்டுட்டேன். இப்போ என்ன பண்ணுறேன்னா லைட்டாக இப்படி ஒரு கர்வ் மாதிரி இழுத்து விட்றேன். லைட்டாக தான் போடணும், டார்க் ஆகிடக்கூடாது. ஓகேவா? தென் இந்த சைடும் இப்போது அகெயின் மேலே கீழே லைன் போட்டு ஹம்ஸ் போட போகிறோம். ஓகேவா? ஸோ நான் முன்ன சொன்ன மாதிரி தான் ஒரு டார்க் டிசைன் கொடுத்துட்டோன்னா ஒரு லைட்டாக இருக்கிற மாதிரியான டிசைனும் கொடுக்கணும். ஓகே, இந்த பெல்ட்லேயும் நம்ம மேலே ஹம்ஸ் போட்டு கீழேயும் போட்டு ஃபில் பண்ணிட்டோம். ஸோ இதுவும் ஒரு விதமான ஒரு நீட்டாக இருக்கும் இந்த மாதிரி ஒரு பெல்ட் போட்டோன்னா. ஓகேவா? ஒரு டபுள் லைன் போடுறேன் ஃபஸ்ட்டு. ஓகே, இந்த கேப்பில் வந்து வெயின்ஸ் மாதிரி போடுறேன், அதாவது குட்டி குட்டி வெயின்ஸாக. இந்த மாதிரி வந்து நம்ம சென்டர் லைன் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு தென் சுற்றி அவுட்லைனாக நான் வந்து ஹம்ஸ் போடுறேன். ஓகே, ஒன் திங், நீங்கள் பெல்ட்டு போடுறீங்கன்னா இந்த அளவுக்கு நீளமாலாம் போடணும்னு அவசியம் கிடையாது. நம்ம கைக்கு வந்து அந்த அளவுக்கு நீளம் வராது. இது ஜஸ்ட் ஒரு ப்ராக்டிஸ்க்காக நான் நீளமாக போட்டிருக்கேன். ஓகேவா? ஸோ நீங்கள் போடுறீங்க ப்ராக்டிஸ் பண்ணுறப்ப இந்த மாதிரி போட்டுக்கலாம். அந்த நீங்கள் ஃபேராக போகிறீங்கன்னா இந்த அளவுக்கு இருக்கிற மாதிரி நிறையா ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. சரியா? இது புதுசாக போடுறீங்க, இந்த டிசைனை தரவாக கற்றுக்கணுன்னா இந்த மாதிரி போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு ப்ராக்டிஸ் மாதிரி இதை எடுத்துக்கணும் அப்படின்னா நீங்கள் இந்த அளவுக்கு வர மாதிரி எடுத்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா?
ஓகே, இப்போ இந்த மாதிரி ஹம்ஸ் போட்டுட்டு அகைன் நீங்கள் இந்த மாதிரி வெயின்ஸ் மாதிரி போட்டுக்கலாம். இல்லைன்னா டாட் போல் டாட் வச்சு இது பண்ணிக்கலாம். ஓகேவா? இப்போ பாருங்கள், போல் டாட் வைக்கிறேன். அடுத்து பார்க்கலாம். வந்து ஜிக்ஸாக்காக இருக்கிற மாதிரி குட்டி குட்டியாக போடுறேன் பாருங்கள். இந்த மாதிரி ஜிக்ஸாக் லைனாக போடணும். ஓகேவா? இந்த மாதிரி ஜிக்ஸாக் லைன் போட்டுட்டு தென் நான் மேலே வந்து ஹம்ஸ்க்கு ஒரு லைன் போட்டுட்டு ஹம்ஸ் கொடுக்க போகிறேன். ஓகேவா? பாருங்கள், போட்டுட்டு இப்போ நம்ம ஹம்ஸ் போட போகிறோம் ரெண்டு இதுக்கும் ரெண்டு சைடும். சரியா? இதெல்லாம் ஈஸியான ஸ்டெப்ஸ் தான். குட்டி குட்டி டிசைன்ஸையும் வந்து நம்ம அழகாக போட்டுட்டாலே வந்து நல்லா எடுத்து காட்டும். ஓகேவா? இங்கே ஒரு பார்டர் மாதிரி ஒரு லைன் போடுறேன் இந்த மாதிரி. ஓகே, then again கொஞ்சம் கேப் விட்டுட்டு இந்த மாதிரி சேம் கேப்பில் அடுத்ததுக்கும் போடணும். ஓகேவா? சேம் கேப் வச்சுட்டு இங்கேயும் போடுறேன். இப்போ என்ன பண்ண போகிறேன்னா ஃப்ளார் மாதிரி போட போகிறோம். அதாவது இப்படி போட்டுட்டு கர்வ் போட்டுட்டு அகைன் இப்படி ஒரு கர்வ், அகைன் இப்படி மாதிரி ஃபோர் சைடும் ஒரு ஃப்ளார் மாதிரி போடுறேன். ஓகே, இது மாதிரி எல்லாத்துலேயும் நம்ம ஃபில் பண்ண போகிறோம். ஓகேவா? அதாவது லைட்டாக இந்த எட்ஜு ஒட்டுற மாதிரி நம்ம போடணும். சரியா? ஸோ இந்த மாதிரி நம்ம போட்டுறணும். இது மாதிரி பண்ணிவிட்டு இப்போ நான் இங்கே ஃபில் பண்ணுறேன். அது அதாவது பார்த்துட்டிங்கன்னா இங்கே கேப் இருக்கு இல்லையா, இந்த கேப்பில் வந்து நான் ஃபில் பண்ணுறேன். பொறுமையாக வந்து ஃபில் பண்ணிடணும். ஓகே ஓகே இந்த மாதிரி ஃபில் பண்ணிட்டிங்கன்னா நீட்டாக இருக்குது பார்த்தீங்களா? தென் மேலே வந்து நான் ஒரு லைன் போட்டுட்டு அங்கே வெயின்ஸ் மாதிரி கொடுக்குறேன். ஓகேவா? பாருங்கள்.
இருக்குது. ஆனால் அந்த லைன் வந்து இந்த டார்க் டிசைனை வந்து எடுத்து கொடுக்கும். இந்த மாதிரி ஒரு லைன் போட்டுட்டு அதுக்கடுத்து ஒரு டிசைனை ஸ்டார்ட் பண்ணுறோன்னா ஸோ அந்த டிசைனை நம்மளுக்கு தனியாக எடுத்து கொடுக்கும். ஓகேவா? ஸோ ஒவ்வொரு டிசைனுக்கும் அடுத்தும் நம்ம ஒரு லைனோ இல்லை வேறு ஏதாவது ஒரு இது மாதிரி போட்டால் தான் அதை எடுத்து கொடுக்கும். சரியா? இந்த ஒரு பெல்ட்டு அவ்வளோதான் முடிஞ்சது. ஓகேவா? ஸோ இன்றைக்கி வந்து சிக்ஸ் பெல்ட்ஸ் வந்து எப்படி போடுறதுன்றதை நீங்கள் தெரிஞ்சிருக்கு தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ இந்த சிக்ஸ் பெல்ட்ஸை வந்து ஃபஸ்ட்டு நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா? நிறையா ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா நீங்கள் இன்னும் த்ரீ பெல்ட்ஸை வந்து லேர்ன் பண்ணிக்கோங்க. லேர்ன் பண்ணிவிட்டு தென் அதை நீங்கள் ஃபேர் காப்பி பண்ணிக்கோங்க. ஓகேவா? அவ்வளோதான் இன்றைக்கி கிளாஸ் வந்து முடிஞ்சுது.